ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகாராஜிக்கு ஜெய். அனைத்தும் பாபாதான். நம் மதம் சாய் மதம். தாயாய் அமர்ந்திருக்கும் சாயின் மடியில் அனைவரும் ஒன்றிணைவோம். தெய்வத்திற்கும் கருமவினை உண்டா? உங்களைப் போன்றுதான் நானும் ஆச்சரியமாக பார்த்தேன். ஆம், கருமவினை தெய்வத்தையும் பாதிக்குமா? வாருங்கள் பார்ப்போம். ஒரு சமயம் எம்பெருமான் நாராயணன் பரசுராமர் அவதாரத்தில் அவர் அப்பாவின் ஆணையை ஏற்று தன் தாயின் தலையை வெட்டினார். இதனால் ஏற்பட்ட கருமவினையால் ராமவதாரத்தில் தாய் தந்தையரை பிரிந்து வனவாசம் சென்று அனுபவித்தார். ராம அவதாரத்திலும் மாவீரன் வாலியை மறைந்து கொன்று கருமவினையில் சிக்கினார். அடுத்த அவதாரமான கிருஷ்ண அவதாரத்தில் அந்த கருமவினை அவரை தொடர்ந்தது. கிருஷ்ண அவதாரத்தில் வாலி வேடன் அவதாரம் எடுத்து அவரை மறைந்து கொன்றார். அதேபோல் கலியுக கண்கண்ட தெய்வமாகிய சாய்நாதர் தன் வாழும் காலத்தில் ஷீரடி மக்களின் பாவங்களையும் கரும வினைகளையும் தீர்க்கும் விதத்தில் பிச்சை பெற்று அவர்களது கரும வினைகளை தீர்த்தார். பாபாவிற்கு உயிருக்கு உயிரான தாக்ஷாவின் கரும வினைகளை தான் ஏற்று இந்த உலகை விட்டு சித்தியடைந்தார். கடவுளுக்கே கரும வினையால் இவ்வுலகில் பாதிப்பு ஏற்படும் பொழுது மனிதர்களாகிய நமக்கு அனைத்து கஷ்டங்களையும் காரணமாக இந்த கருமவினை விளங்குகிறது. உலகில் உள்ள மக்களின் கரும வினைகளை போக்க பூமியை பிளர்ந்து வந்த தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா காளி மாதாஜி அம்மா அவர்களின் வழியாக ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் பக்தர்களுக்கு அனைவரும் தங்களது திருக்கரங்களால் வலம்புரி சங்கில் அபிஷேகம் முடித்த பிறகு மகா ஆரத்தி, கூட்டு பிரார்த்தனை, மக்களின் கரும வினைகளை போக்கும் கரும வினைகளை நிவர்த்தி பூஜைகள் நடைபெறும்.
பெயர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் தெரிஞ்சவங்க சொல்லிக்கோங்க, தெரியாதவங்க மறுபடியும் சொல்றேன். சுப நட்சத்திரம், சுப ராசி, சுப கோத்திரம். நாமன்ய ஆதித்ய சந்திர அங்காரக புதன் பிரகஸ்பதி சுக்கிர சனீஸ்வர ராகு கேது நவகிரக தேவதா நட்சத்திர தேவதா பிரசன்ய சித்திரஸ்து அபயோ சக குடும்பானாம் புத்திர பௌத்திர ஆயுள் ஆரோக்கிய தன தானிய சகல ஐஸ்வர்ய முக்தியார்த்தம் தேகிமே நமக.
சர்வ சாப குரு சாப ஜென்ம ஜென்ம மந்திர சாப பித்ரு சாப குலதேவ சாப குரு சாப பந்து ஜன சாப கன்னி கர்ப்பணி சுமங்கலி நரமிருக பக்ஷி தாவிர ஜென்ம சாப தூர சிஷ்டி சாப சந்தி திருஷ்டி சாப சகல சகல சாப நிவர்த்தியர்த்தம் குலதேவ சர்வ அனுகிராதி வரப்பிரசாத சித்தியர்த்தம் சகல காரிய சகல ஐஸ்வர்ய அதி உன்னத சித்தியர்த்தம் பிரதானே சித்திரஸ்து. அகத்திய மாமுனியே போற்றி, பதினஞ்சு சித்தர்களே போற்றி, அகத்திய மாமுனியே போற்றி, பதினஞ்சு சித்தர்களே போற்றி, அகத்திய மாமுனியே போற்றி, பதினஞ்சு சித்தர்களே போற்றி.
இந்த சிறப்பு வாய்ந்த கருமவினை நிவர்த்தி பூஜையால் நம் வாழ்க்கையில் படும் துன்பத்திற்கு காரணமான கருமாக்களை சாய்நாதர் தாயாக இருந்து தன் பாதத்தில் வாங்கிக் கொள்கிறார். புஷ்பத்தின் மூலமாக சங்கல்பம் செய்து நமது கருமாக்களை தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா நிவர்த்தி செய்கிறார். இவ்வாறு ஒன்பது வாரம் கரும வினை பூஜையில் கலந்து கொள்ளும் மக்களின் வாழ்க்கையில் பாபா நல்ல மாற்றத்தை தருகிறார். அவர்களுடைய பூர்வ புண்ணிய பலன் அதிகரித்து நற்பலனை பெற பாபா அனுகிரகம் செய்கிறார்.
தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆயுர் தேவி ரிஷிகள் பீடம்.
எண் இருபத்தி ஐந்து, பவானி நகர், பேரமனூர், சாமியார் கேட், மறைமலை நகர். செல் ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஏழு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு. இது போன்ற அற்புத வீடியோக்களை காண லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.